அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீது என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது, அண்மையில் திருப்பூரில் ஒரு கல்யாணம் ஒன்று நடைபெற்றது. அது யாருடைய கல்யாணம் என்றால், உலக மறையான திருக்குர்ஆனை தனது கையாலேயே எழுதிய காத்திப் ஏ ஆர் அக்பர் அவர்களுடைய இல்ல திருமணம்தான் நடைபெற்றது. அந்த இல்ல திருமணத்திலே அவர் தன் கைப்பட எழுதிய அந்த குர்ஆனை இத்திருமணம் நடைபெற்ற இக்ஃபா ஹாலில் காட்சிப்படுத்தியிருந்தார். இது யாருமே இதுவரை செய்யாத ஒரு, உலகத்திலே இதுவரை யாருமே செய்யாத ஒரு விஷயம் என்பது பாராட்டுக்குரிய விஷயம். இதை பார்ப்பதற்கே பெரிய அளவில் கூட்டங்கள். இது திருமண மண்டபமா அல்லது பொருட்காட்சியாக, அதாவது எக்ஸிபிஷனா என்பதை மிஞ்சும் அளவுக்கு மக்களின் வெள்ளம் இதை பார்ப்பதற்கே பெரிய அளவில் கூட்டம் கூட்டமாக வந்து அலைமோதின என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது இதை ஒவ்வொன்றாக பின்னாடி பார்ப்போம், என்ன நடந்தது என்பதை. இந்த பத்திரிகையை முதலில் உங்களுக்கு ஜூம் செய்து காட்டிவிட்டு பிறகு அந்த காட்சிகளுக்கு போகின்றேன். மணமகன் ஏ நிஹால் அஹமத், மணமகள் ஆர் ஆத்தியா தப்சும். திருமணம் நடைபெற்ற நாள் கடந்த நவம்பர் மூணாம் தேதி. நடந்த இடம் இக்ஃபா ஹால், திருப்பூர். மாப்பிள்ளையின் தகப்பனார் ஏஆர் அக்பர் அவர்கள் ஷைன் டிஜிட்டல் என்ற ஒரு சைன்போர்டு சம்பந்தமான அட்வர்டைசிங் சம்பந்தமான தொழிலை செய்து வருகின்றார். மணமகள் ஆத்தியா தப்சும் அவர்களுடைய தகப்பனார் அவருடைய தொழில் நிட்டிங்ஸ், சிகே கோஸ் நிட்டிங்ஸ். இனி அங்கு நடைபெற்ற காட்சிகளுக்கு போவோம். இந்த காணொளியை இறுதி வரை பாருங்கள். பார்த்துவிட்டு நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். குறிப்பாக மணமக்களை வாழ்த்துங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டித் தந்த துஆவை இந்த இடத்திலே ஓதிக்கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக்க வ ஜமா பைனஹுமா ஃபி கைர். இது வந்து மணமக்களை வாழ்த்தும் இந்த துஆ. மணமக்கள் நீடூடி வாழ வேண்டும் என்பது நம் மனதார போற்றும் இந்த துஆவை மறந்து விடாதீர்கள்.
ஒரு பக்கம் கல்யாணம் நடந்து கொண்டிருக்கின்றது, மறுபக்கமோ தாவா பணியும் நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், அங்கே தாவா சென்று சம்பந்தமாக மூலியமாக புத்தகங்கள் விநியோகிக்கப்பட்டது. இவற்றையெல்லாம் நமக்கு அனுப்பி தந்தவர் அதிராம்பட்டினத்தைச் சேர்ந்த திருப்பூரில் வாழும் சபீர் அவர்கள்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.